குறிச்சுக்கணும். ஒத்தடம் கொடுக்கணும்.
அப்பா, வலது கை வேற.
இது ஆப்ரேஷன் பண்ணலாம் சொல்லுவாங்க. பண்ணுனா கை பழையபடி வேலை.
வேலூர்ல போய் ஆபரேஷன் பண்ண சொல்லி எழுதி தந்திருக்காங்க வேலூர் சிஹெச்ல. இவன் வந்து உங்களை பார்த்து என்னன்னு கேட்கணும் அப்படின்னு. சரியாயிட்டு.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடிக்க. வலிக்கான்னு சொல்லுங்க. வலிக்காமா? உணர்ச்சியே இல்லையே சுத்தமா?
ஒண்ணுமே கிடையாது சாமி. ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. கை எங்க இருக்குன்னே அவனுக்கு தெரியல.
கண்ணை மூடுமா. வலி இருக்கா?
அதான் வலி இருக்குங்கிறது தெரியாது, இது வரைக்கும் தெரியும்.
இல்லைம்மா, இப்போ நான் அழுத்துறது தெரியுதா?
அழுத்துறது தெரியாது, அந்த ஆடுதான் அந்த ஒரு இது மட்டும் எனக்கு கொஞ்சம் தெரியும்ல அது.
ஒரு நிமிஷம் இரு. ஏதாவது தெரியுதா? எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
தம்பி, கண்ணை மூடுமா, கண்ணை மூடுமா தம்பி. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது உடலை எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய இந்த யோக சிகிச்சையை தொழில்முறை பயிற்சியாக நமது வைத்தியசாலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கு. அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரதான நோய்களான சர்க்கரை வியாதி, ஆண்மை குறைபாடு, நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் சாதாரண தலைவலி, காய்ச்சல் போன்ற உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும் நம்ம யோக கலை மூலமாக முழுமையாக குணப்படுத்தலாம், எந்த ஒரு மருந்தும் இல்லாமல். இந்த யோக கலையானது நம்ம உடம்புல வாதம்னு சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம், பித்தம்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம், கபம்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலம், இதை மூன்றையும் சரிப்படுத்துறது இந்த யோக கலை.
இந்த மூணும் சரியாகும் போது நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். இதுதான் யோக மருத்துவம். இந்த யோக மருத்துவத்தை தொழில்முறை பயிற்சியாக நமது ஆசிரமம் 30 நாள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கு.
அவர் கால் இந்த பக்கம்.
அதற்கு உண்டான சான்றிதழ் உங்களுக்கு வழங்கப்படும். விருப்பமுள்ள அன்பர்கள் நமது ஆசிரமத்தில் கலந்து இந்த யோக கலையை கற்றுக்கிடலாம். ஏன்னா நம்முடைய ஆசிரமத்துடைய நோக்கம் சித்தர்களுடைய இந்த யோக கலை, இந்த வர்ம கலை எல்லா வீடுகளில் உள்ள அன்பர்களுக்கும் போய் சேரணும். ஒரு வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு நபருக்காவது இந்த யோகா, வர்மம் போன்ற நம்முடைய பிரதான மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற கொள்கையோட நாங்கள் இந்த பயிற்சியை கொடுக்குறோம்.
இப்போ ஐயா வாங்க வாங்க சாமி. அவங்களோட ஸ்பைனல் கார்டில் அப்படியே கட்டை விரல், அதுக்கு அடுத்த விரலை கொண்டு அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நகர்த்தினே போங்க. அப்படி தான் நம்ம கைட்டு பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி மெதுவாக.
இதில் வசதி இல்லாத அன்பர்கள் இந்த பயிற்சியை கட்டணம் இல்லாமல் நமது ஆசிரமத்தில் தங்கி இருந்து நீங்கள் கற்றுக்கிடலாம். இதுக்கு எந்த ஒரு கட்டணமுமே கிடையாது. அப்படி உள்ளவங்களும் நீங்கள் இந்த கலையை கற்றுக்கிடலாம். அதனால் அன்பு மாணவர்கள் அனைவரையும் இந்த யோக கலை, வர்மக்கலை இதை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பணத்தை தேவையில்லாமல் மருத்துவர்களுக்கு விரயப்படுத்த வேண்டாம். நமது பிரதான கலையை கற்று நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு வளமோடு வாழ அன்பர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.
ஓம் வாமகே சுகந்தம் புஷ்டிவர்தனம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.